பொங்கல் நல்வாழ்த்துக்கள். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி மீண்டும் தமிழகத்தை மலர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் இந்த பொங்கலை இன்னும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு தமிழகத்தின் முதலமைச்சராக அன்புக்குரிய அருமை அண்ணன் புரட்சி தமிழர் தான் வர வேண்டும். மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இந்த பொங்கல் திருநாளில் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சியில் சிறப்பாக மக்களுக்கு ரேஷன் கடை மூலியமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பணமும் பதிமூன்று பொருட்களும் வழங்கப்பட்டது. ஏழை மக்கள் குளிர்ச்சியாக பொங்கலை கொண்டாடினார்கள். ஆனால் இந்த விடிய அரசு இன்றைக்கு மக்களை வஞ்சிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு இந்த பொங்கலை இருந்து வருகின்றது. ஏழை மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி வந்தவுடனே மீண்டும் இந்த மக்களுக்கு ஒரு சுபமான ஒரு நல்ல காரியம் பிறக்கும் என்பதை இந்த நல் பொங்கலை நான் இறைவனை வேண்டி வணங்கிக் கொண்டு என்னுடைய கழகத்தில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க புரட்சித் தலைவர், வளர்க புரட்சித் தலைவி அம்மா. மீண்டும் தமிழகத்திலே அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சி மலர்வதற்கு எல்லோரும் இந்த நல் திருநாளில் வணங்குவோம். அண்ணன் எடப்பாடி அவர்களை மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு,
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி, என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியில் போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.